Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையை வெற்றிமயமாக்கும் 369. வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். 369 என்ற அற்புதமான சேர்க்கை கொண்ட நாளாகத்தான் இன்றைய நாள் இருக்கிறது. இந்த நாளில் இந்த ஒரு வரியை மட்டும் நாம் 18 முறை கூறினால் போதும், நம் வாழ்க்கையே தோல்வியாக இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கி வெற்றிகரமான வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த பிரபஞ்சம் நமக்கு அருள் புரியும். அப்படிப்பட்ட வழிமுறையை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். இன்றைய தினம் 30/6/2025. இந்த தேதியை கூட்டி பார்த்தால் 3 மாதமும் 6 வருடத்தின் கூட்டுத்தொகை 9. அதனால் இன்றைய நாள் 3 6 9. இப்படி ஒரு அற்புதமான சேர்க்கை இருக்கிறது. இது ஒரு சக்தி வாய்ந்த மிராக்கிள் டே என்று சொல்லலாம். இந்த நாளில் நாம் பிரபஞ்சத்திடம் என்ன கேட்கிறோமோ அது அப்படியே கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட அற்புதம் வாய்ந்த இந்த நாள் திரும்பவும் 2034ஆம் ஆண்டுதான் வரும் என்பதால் இன்றைய நாளை நாம் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு எல்லாமே கிடைத்துவிட்டால் நாம் ஒரு சிறந்த வெற்றியாளனாகவே திகழ்வோம். ஏதாவது ஒரு விஷயத்தில் தோல்வி அடைந்தால் கூட நாம் வெற்றியாளனாக கருத மாட்டோம் அல்லவா? அதனால் அனைத்திலுமே நாம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் நாம் வெற்றியாளனாக திகழ வேண்டும். அப்படி திகழ்வதற்கு பிரபஞ்சத்திடம் நாம் கேட்க வேண்டிய ஒரே ஒரு வரி இருக்கிறது. அதுதான் நான் என்றென்றும் வெற்றியாளனாக திகழ்வேன் என்பது. இந்த வார்த்தையை இன்றைய தினம் காலையில் 3 முறை, மதியத்தில் 6 முறை, இரவு படுக்கச் செல்வதற்கு முன்பு 9 முறை கூறிவிட்டு படுத்தாலே போதும். வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணாடிக்கு முன்பாக நின்று கொண்டு மகிழ்ச்சியாக இந்த ஒரு வரியை கூற வேண்டும். இப்படி நாம் கூறுவதன் மூலம் நம்மை அறியாமலேயே நேர்மறை ஆற்றல்கள் நம்முள்ளே உண்டாகும். காலையில் இதை சொல்ல தவறவிட்டார்கள் இந்த நாள் முடிவதற்குள்ளாக இந்த ஒரு வரியை மறக்காமல் சொல்லிவிடுங்கள். நம்முடைய சொல்லிற்கு அதிக அளவில் சக்தி இருக்கிறது. அதனால் தான் அன்றைய காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் என்று கூறியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சொற்களை நாம் நேர்மறையான சொற்களாக பயன்படுத்தும் போது நம்முடைய வாழ்க்கையும் நேர்மறையாகவே அமையும். அதுவும் இது போன்ற அற்புதமான எண் சேர்க்கை கொண்ட நாட்களில் நேர்மறையான வார்த்தைகளை உபயோகப்படுத்துவதன் மூலம் நம் வாழ்வில் பலவிதமான அற்புதமான பலன்களை பெற முடியும். இந்த பிரபஞ்சத்தின் மேல் முழு நம்பிக்கை வைத்து இந்த ஒரு வரியை முழு மனதோடு மகிழ்ச்சியோடு இன்றைய நாளில் கூறுபவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கை வெற்றிமயமானதாக அமையும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.